வாழ்க்கையில நாம எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம் கார்த்தால தூங்கி எழுந்தா ராத்திரி தூங்க போற வரைக்கும் டென்ஷன் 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 தான் ஏண்டா பொழுது விடியறதுன்னு இருக்கு நிம்மதியே இல்லைன்னு புலம்புற வாழ்க்கு மகா ஒரு அழகான தீர்வை கொடுத்திருக்கார் ஒரு சமயம் மகா தரிசனம் பண்றதுக்காக ஒரு பெரிய பணக்காரர் வந்திருந்தார் அவர் முகத்துல அப்படி ஒரு சோகம் பெரியவா கேக்குறார் என்னாச்சு ஏன் இவ்வளவு சோகமா இருக்கே அப்படின்னு கேட்டார் அவர் தன்னோட கஷ்டங்களை பட்டியல் போட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டார் அதுக்கு பெரியவா ராமர் அனுபவிச்ச கஷ்டத்தை விடவா நாம கஷ்டத்தை அனுபவிச்சுட்டோம் கஷ்டம் கஷ்டம்னு புலம்புறத முதல்ல விடு உன்னோட பிரச்சனை தீர்றதுக்கு நான் ஒரு அருமையான யோசனை சொல்றேன் கேளுன்னு சொல்லிட்டு உனக்கு சுந்தரகாண்டம் தெரியுமான்னு கேட்டார் அந்த பணக்காரர் தெரியும் பெரியவா அப்படின்னார் உடனே மகா பிரிவா ரொம்ப அழகா சுந்தரகாண்டம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார் சுவாமியோட சொல்ற ஒரு அற்புதமான காண்டம் ஆஞ்சநேய சுவாமி ஸ்ரீராம கொடுத்த கனியாழிய சீதா பிராட்டி கிட்ட கொடுத்துட்டு சீதா பிராட்டி கொடுத்த சூடாமணிய கொண்டு வந்து கண்டேன் சீதையைன்னு சொல்லி கலக்கத்தோடு இருந்த ராமபிரானோட வேதனையையும் சீதா பிராட்டிக்கு நிம்மதியையும் கொடுத்த அத்தியாயம் தான் சுந்தரகாண்டம் இத தினமும் பாராயணம் பண்ணிண்டே வா உன்னால பாராயணம் பண்ண முடியலன்னா யாரையாவது படிக்க சொல்லி கேளு உன்னோட கஷ்டம் மனசு பாரம் எல்லாமே போயிடும் அது மட்டும் இல்ல நாம கேட்காமையே எல்லா நலன்களும் தானா நம்மள வந்து சேரும் இது நிதர்சனமான உண்மை இதை படிக்கவோ கேட்கவோ அஞ்சு நிமிஷம்தான் ஆகும் சுந்தரகாண்டத்தை படிக்கிறேன் ஸ்ரீராமஜ் சுந்தர காண்டம் என்றும் தரும் சொர்க்கம் என்றும் என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ஸ்ரீ ராமபக்தா பெருமை இது அஞ்சனை தனையன் அலைக்கடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான் ராமபானம் போல் ராட்சசர் மனை நோக்கி ீரத்தோடு ராமதூதன் சென்றான் அங்கதனும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே வானரங்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாறி பொழிந்தனரே மைநாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைநாகனை திருப்தி செய்து சரசையை வெற்றி கண்டு சிம்ஹியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டிய இலங்கை சென்றான் இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான் அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான் சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான் ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க கனையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சுடாமணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான் பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாலுக்கென்றான் வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர் அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக் கொண்டான் ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான் அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான் ஆராத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான் வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான் மனம் மகிழ மாருதியை மார்போடு அணைத்த ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானான் ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ ஹனுமானும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டான் அழித்திட்டான் இராவணனை ஒழித்திட்டான் அதர்மத்தை அன்னை சீதா பிராட்டியை மீட்டு அடைந்திட்டான் அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார் அவனை சரணடைந்தோர்க்கு அவன் அருள் என்றென்றும் உண்டு மகாபெரிவா சொன்ன மாதிரி நாமளும் பாராயணம் பண்ணி நம்மள நிம்மதியில்லாம பண்ற பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வெளியில வருவோம்